ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
நீண்ட ஆயுசுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தன்மையின் சொரூபமே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சபையை போஷித்து காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூத கோத்திரத்து சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளத்தில் பராக்கிரமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே, சபைகளின் நடுவே ஆண்டவராகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். ஆமேன்.